Chief inspector of physical education ஒன்று கொண்டு வந்திருக்கிறதே நம்ம தான். நீண்ட நாட்களாக வழக்கில் இருந்ததெல்லாம் முறியடித்து நம்ம அதுக்கு கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொண்டு வந்து அந்த ரிஃபார்மேஷன்ஸ் இப்போ அந்தந்த பள்ளியில் இருக்கின்ற நீங்கள் சொல்ல மாதிரி பிடி சார்ஸ் மூலமாகத்தான் அந்த குழந்தைங்களுக்கு தேவையான விழிப்புணர்வை வழங்கி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் வந்து தனியாக பாடத்தில் அதை கொண்டு வரணும், அதுக்கு பற்றி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு சொல்றீங்க. கண்டிப்பாக நான் கன்சிடர் பண்ணுறோம். எப்படி எங்களுக்கு வந்து பதினஞ்சாம் தேதி எங்கள் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதில் இது வரைக்கும் இந்த ஒரு ஆறு மாதத்தில் என்னென்ன கோரிக்கைகள் நீங்கள் சொல்கிற மாதிரி பல்வேறு தரப்பட்ட மக்கள்லேருந்து வந்ததாக இருந்தாலும் சரி, பல்வேறு தரப்பட்ட சங்கங்கள்லேருந்து வரக்கூடியதெல்லாம் ஒரு விவாத பொருளாக வைக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதில் விவாதிக்கப்பட்டு எஸ்சிஆர்டி மூலமாக அது எப்படி புதிதாக ஏதாச்சும் ஒரு அந்த பாடத்தில் கொண்டு வரதுக்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு வந்து கண்டிப்பாக நான் கொண்டு வரேன்.
சார், இந்த கணினி அறிவியல் பாடம் வந்து கலைஞர் பீரியட்ல அதை கொண்டு வந்தாங்க சார். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு பள்ளிகள்ல இந்த கணினி அறிவியல் பாடம் இல்லாம இருக்கு. அதை வந்து கொண்டு வரணும்னு அந்த கணினி ஆசிரியர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. நம்ம அந்த கணினி அறிவியல் பாடத்தை இந்த கல்வியாண்டுல கொண்டு வர வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, கணினி அறிவியல் பாடத்து இல்லைங்கிறது எனக்கு புரியல எனக்கு. அது கணினி அறிவியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நம்ம லாஸ்ட் இயர்லேயே வந்து கணினி பாடத்துக்கென்று வாங்கப்பட்டிருந்த அந்த இரநூறுவாய் கூட நம்ம வே ஆஃப் பண்ணோம்.
இல்ல சார்.
நம்ம கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் வரைக்கும் கூடுதல் செலவு வந்தது என்று சொன்னாலும் மாணவர் செல்வங்களை வந்து நம்ம வந்து இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக கொண்டு போகணுங்கிறத நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் அதில் இல்லை பாடம் இல்லைங்கிறது அது எனக்கு புரியல. அது எனக்கு நான் நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
சார், இந்த ஆசிரியர்கள் நியமனம் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து டெம்பரரி பேசிஸ்ல இப்பயும் வந்து ஒரு அறிவிப்பு வந்து இப்ப அந்த ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. எப்போ வந்து முறையான ஆசிரியர்கள்லாம் நியமனம் பண்ண போறோம்? அதுக்கான எக்ஸாம்ஸ்லாம் எப்போ நடக்கும்? ரெண்டாவது ஒன் ஃபார்ட்டி நைன் கேன்சலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு கோரிக்கை. மேனிஃபெஸ்டோவில் நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க. அது ரத்து ஆகுமா? அந்த ஜிஓ ரத்து ஆகாதா?
இல்லை ஜென்ரலாக வந்து இல்லை ஜென்ரலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்து த தகுதி வாய்ந்த தற்காலிக ஆசிரியர்களை எங்கேயுமே வந்து நமக்கு வந்து கேப் இருக்கக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
முறையான நியமனம் எப்போ நடக்கும்?
நம்ம நோட்டிஃபிகேஷன்ஸ் இப்போ வந்துடும் உங்களுக்கு மிக விரைவில் வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். பொதுவாக ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்போது அது இருக்கிற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒரு ஒரு மாதம் டைம், அப்புறம் ரெண்டு மாதம் டைமில் நம்ம வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அப்போ ஒரு மாதத்தில் ஒன் is two ரேஷியோவில் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணதாக இருந்தாலும் சரி, இடைப்பட்ட காலத்தில் இந்த கேள்வியில் தவறாக போயிடுச்சு, இந்த கேள்வி இப்படி கேட்கப்பட்டிருக்குன்னு வழக்கு போடும்போது அந்த வழக்குக்கு நோக்கி நாங்கள் ஃபைட் பண்ணதால ஒரு ப்ராசஸே கிட்ட பார்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு மாதம் ஆயிடுது நம்ம ஒரு பல்காக ஒருத்தவங்களை எடுக்கும்பொழுதே. பட் எது எப்படியா இருந்தாலும் எந்த ஒரு கேள்வியும் கேட்காத வண்ணம் அதை கண்டக்ட் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்கின்றது. கண்டிப்பாக கூட கூடிய விரைவில் உங்களுக்கே தெரியும், இந்த ஒரு வருஷத்தில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய ரிட்டையர்மெண்ட்டே இருபத்தாயிரம் பேர் கிட்ட போயிருக்காங்க. அதில் நம்மளுடைய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் ரிட்டையர்மெண்ட் வர வர அவங்க இன்டேக் எடுக்கிறதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ நிறைய ரிஃபார்ம் பண்ணியிருக்கோம் டிபார்ட்மெண்ட் சைட்லையுமே புதுசாகவும் இப்போ அதுக்காக trb சேர்மன் போட்டிருக்கோம். அதை மிக விரைவில் நீங்கள் சொல்வது மாதிரி இனிய வருங்காலத்தில் it will take some. இது உடனே அந்த பேக்லாகை நம்ம க்ளீன் பண்ண கிளியர் பண்ண முடியும். நம்ம ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலேருந்து அந்த பேக்லாக் இருந்துகிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட நான் கூட ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டுன்னா அப்புறம் எங்களுடைய director for Arivoli sir school education sir sir எட்டாயிரத்தை தாண்டி இருக்குது சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதையெல்லாம் போக்குகின்ற வண்ணம் இனி வருகின்ற காலத்தில் அது இன்னும் ஸ்பீடப் பண்ணணும். ஏன்னா நீங்கள் மட்டும் இல்லை, பல இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்களுமே இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார். அது கோரிக்கை தெரியாததல்ல, அதில் இருக்கின்ற நடைமுறை சிக்கலையும் கலந்து ஆலோசித்து அதுக்கு தகுந்தாற்போல் அதை செய்ய வேண்டும் என்ற ஆசை தான் இருக்கிறது. கண்டிப்பாக எனக்கு
சார், இப்ப ஆசிரியர் நியமனத்துல டெட்டுக்கு பிறகு இன்னொரு எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே trb அறிவிச்சிருக்கு.
இப்போ
அது நடக்குமா நடக்காது?
இப்போ வரைக்கும் நம்ம அதுல இருந்து ஒரு மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கே தெரியும், போட்டித் தேர்வுகள் எது இருந்தாலும் உங்களுக்கே தேர்தல் வாக்குறுதியில் ஒன் ஃபார்ட்டி நைன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை.
தேர்தல் வாக்குறுதியை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வு இல்லாத வண்ணம் அதை எப்படி செயல்படுத்த முடியுமோ அதற்கான உரிய வழிவகைகளை பார்ப்போம் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம அதை.